ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். நமது Amruthavani யூடியூப் சேனலுக்கு அன்பர்களை அழைக்கின்றோம். கடந்த பதிவுகளில் சொன்னதைப் போல இன்றைய தினம் ஸ்ரீ ராயருடைய பூர்வாராதனை மகோத்சவ தினம், ஆகஸ்ட் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மங்களவாரம். அருமையான இந்த தினத்தில் ராயருடைய பூர்வாராதனை மகோத்சவ நிகழ்ச்சியில் இந்த ஒலிப்பதிவு நிகழ்த்துவதற்கு மிக மகிழ்ச்சி அடைகின்றோம். கடந்த பதிவுல ராயரை பத்தி சில மகிமைகளை நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம். அவர் ஒவ்வொரு அன்பருக்கும் எப்படியெல்லாம் அனுகிரகம் பண்ணியிருக்கார் அப்படின்றத பத்தி நம்ம பார்த்திருக்கோம். ஆராதனை மகோத்சவ காலத்துல நமக்கு கிடைத்த அனுபவங்கள் எல்லாம் நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம். அதுல ஒரு சுவையான ஒரு நிகழ்ச்சி, சுவையான நிகழ்ச்சின்னு சொல்றதை விட இதெல்லாம் நாம் கருத்தில் கொள்ள வேண்டிய ஒரு சம்பவங்கள். அப்படி ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு சுமார் பத்து பதினைந்து வருஷத்துக்கு முன்னாடி ராயருடைய சன்னிதானம் முன்னர் சொன்னதை போல பிரசன்ன விநாயகர் சுவாமியுடைய ஆலயத்தினுடைய வளாகத்திற்கு அருகில் இருந்த காலம் அது. அப்போ சிமெண்ட் தரெல்லாம் கிடையாது, மண்ணு தான் இருக்கும். அரச மரத்தை சுத்தி வெறும் ஓப்பன் தான் இருக்கும். அந்த இடத்துல இலையெல்லாம் போட்டு பண்ணிட்டு இருப்போம். இருக்கிற இடம் அதை ஒரு அன்னதானத்துக்குன்னு பயன்படுத்தி இருக்கும்போது சில பல அசௌகரியங்கள் ஏற்படும். நடந்து போறவங்களுடைய அந்த காலடி மண்ணெல்லாம் கூட இலையில விழும். பட் அதெல்லாம் பொருட்படுத்தாம நம்ம அன்பர்கள் வந்து ராயருடைய பிரசாதம் அப்படின்னு சொல்லி பொறுமையா இருந்து நடத்துவாங்க. அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆண்டு என்னாச்சு, இங்க ஒரு சேவை செய்யக்கூடிய ஒரு அன்பர், அவருடைய மனைவி அவர் வந்திருக்காங்க. அவங்க வந்து அந்த அளவுக்கு நம்ம மடத்து மேல ஒரு ஈர்ப்பு உள்ளவர்கள் கிடையாது. அவங்க இவருடைய கம்பல்ஷன்ல அந்த அம்மா இங்க வந்திருந்தாங்க. அப்போ அந்த நேரம் இலை போடும்பொழுது இங்க உட்காருங்க அப்படின்னாங்க. அப்புறம் அவர் நகர்த்தி இங்க உட்காருங்கன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த பக்கம் உட்காருங்கன்னாங்க. இது மாதிரி ரெண்டு மூணு தடவை நம்ம வாலண்டியர்ஸ் சௌகரியத்துக்காக கொஞ்சம் மாத்தி இது பண்ணும்போது அவங்க கொஞ்சம் இரிட்டேட்டா ஃபீல் பண்ணிட்டாங்க. என்ன இத்தனை ரெண்டு வாட்டி எழுப்புறாங்களே அப்படின்னு ஒரு மாதிரியா இப்படி அது ஒரு வகையில தவறாக இருந்தாலும் எங்களுக்கு வேற சூழ்நிலை, எங்க சூழ்நிலை இது. ஏன்னா இட வசதி அது, அது எல்லாரையும் உட்கார வைக்கணும், எல்லாருக்கும் ஒரு எல்லாருக்கும் ஒரு அவசரம், எல்லாம் வெளியிலேருந்து வராங்க, எல்லாருக்கும் பிரசாதம் கிடைக்கணும் அப்படின்னும் போது அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்ல சில குறைபாடுகள் இருக்கலாம். ஆனா எ- எங்களால் அதை தவிர்க்க முடியல. அது தவறாக இருந்தாலும் எங்களால் தவிர்க்க முடியல. அதை அவங்க கொஞ்சம் பொருட்படுத்தாமல் இருந்திருக்கலாம். அது கொஞ்சம் பெருசா எடுத்துட்டாங்க. கோச்சிட்டு அந்த அம்மா எழுந்து போயிட்டாங்க. அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டு எழுந்து போயிட்டாங்க. நான் போறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டாங்க. இவர் சொல்லியிருக்காரு, ராயர் பிரசாதத்தை விட்டு போகாத, வேண்டாம், என்ன இப்ப எல்லாம் நம்ம பசங்க தானே, ஏதோ சொல்லியிருப்பாங்க, அதெல்லாம் பெருசா எடுத்துக்காத, வேற எதுவும் சொல்லியே இடத்துக்கு சொன்னாங்க, அது ஏன் பெருசா எடுத்துக்கிறேன்னா அந்த அம்மா சமாதானம் அடையல, எழுந்து போயிட்டாங்க. ஆஹ் சுற்று வட்டாரத்துல இன்னொரு சன்னிதானத்திலையும் அவங்க ஆராதனை, அங்க போனாக்க அங்க போன அங்க பிரசாதம் சாப்பிடலாம் அங்க போனாங்க. அந்த அம்மா அங்க ஏதோ சூழ்நிலையினால க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சரி, அங்க க்ளோஸ் பண்ணிட்டாங்களேன்னு சொல்லிட்டு பொண்ணு வீடு இருக்குது, பொண்ணு வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா வீட்டு சாவி அவருடைய கணவர்கிட்ட இருக்கு, அந்த அம்மாவுடைய கணவர்கிட்ட மாட்டிடுச்சு. பொண்ணு வீட்டுக்கு போயிருக்காங்க. அவங்க வீடு வந்து எங்கேயோ வேற எங்கேயோ மடத்துக்கோ எங்கேயோ போயிருக்காங்க போல இருக்கு. வீடு லாக்கல. பையன் வீட்டுக்கு போனான்னு சொல்லி போயிருக்காங்க. பையன் அவங்களும் அவங்க எங்கேயோ கிளம்பி போயிட்டாங்க. தான் வீட்டுக்கு போக முடியல, அங்கே அங்கே சன்னிதானத்துக்கு போக முடியல. பொண்ணு வீட்டுக்கு போனாங்க லாக்குடு, பையன் வீட்டுக்கு போனாங்க லாக்குடு. சரி, மறுபடியும் இங்க வரலாம், இங்க வந்து சாவி வாங்கி போய் வீட்டுல ஒரு உப்புமாவது பண்ணி சாப்பிடலாம் அப்படின்னு இங்க வந்தா இவர் என்ன பண்ணிருக்காரு, அவங்க அங்க போயிருக்காங்க லேட் ஆகும் அப்படின்னு சொல்லி பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு படுத்துட்டு இருக்காரு. இந்த கேப்ல வந்து பொண்ணு வீட்டுக்கு பார்த்துட்டு கிராஸ் பண்ணிட்டாங்க. இப்படியே வந்து சுத்தி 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 சாயந்தரம் நாலரை மணிக்கு தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் மீட் பண்ணியிருக்காங்க. நாலரை மணிக்கு மீட் பண்ணி அவங்க பசி பொறுக்க முடியாம அதுக்கப்புறம் ஒரு உப்புமா பண்ணி சாப்பிட்டு, அப்ப அவர் சொன்னார், இது தப்பு, நான் அப்ப காலையில சொன்னேன், கொஞ்சம் பொறுமையா இரு, அது கேட்காம போயிட்டியே பாரு, இன்னைக்கு ஃபுல்லா உங்களுக்கு பிரசாதம் கிடைக்கலப்பா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது உதாசீனப்படுத்தக்கூடாது. அது எது எப்படி சூழ்நிலையாக இருந்தாலும் உதாசீனம் கூடவே கூடாது. ஆனா சில பல குறைகள் இருக்கும். நம்ம வீட்டுல ஒரு நாலு பேர் வந்துட்டாங்களே நம்ம ரொம்ப டென்ஷன் ஆயிருக்கும், அதுவே நம்ம அரேஞ்ச் பண்றது கஷ்டப்படுறோம். இப்போ ஒரு ஆயிரம் பேர் வராங்க, எட்நூறு பேர் ஆயிரம் பேர் வராங்கன்னும் போது அது ப்ரோக்ராம் பண்றதுல நிறைய பெரிய விஷயம். அது அதுக்கு ஒரு மனபலமும் உடல் பலமும் அவர் தர, அதையெல்லாம் நம்ம பண்ணும்போது சில குறைபாடுகள் இருக்கும், தவறு இருக்கும். ஏன்னா ஒரு பெரிய டீம் இருக்குது அதுல. ஏதாவது ஒரு சிலர் ஒரு மாதிரி நடந்துருக்கலாம். அது தவறாக இருந்தாலும் மன்னிக்கக்கூடிய தவறு தான் தவிர விலகி கொள்ளக்கூடிய அளவு அது தவறு இல்லை. அதனால பிரசாதத்தை உதாசீனம் பண்ணக்கூடாது. போற பதிவுல சொன்னேன், எங்கேயாவது ராயர் சன்னிதானம் இருந்துன்னா போங்க, தரிசனம் பண்ணுங்க, ராயருடைய பிரசாதத்தை ஸ்வீகாரம் பண்ணுங்க. அதனுடைய குவான்டிட்டி குவாலிட்டி இதெல்லாம் கிடையாது. அது வந்து அருமருந்து. அவருடைய அந்த பிரசாதம்ன்றது, தீர்த்த பிரசாதம்ன்றது அருமருந்து. அது அவ்வளவு பேருக்கும் ஈஸியா கிடைக்காது. பிரகலாதருடைய அம்சம் அவர். எத்தனை பேரை நோய் தீர்த்திருக்கார், எத்தனை போய் எத்தனை வினைகளை போக்கியிருக்கார், எத்தனை கஷ்டத்தை வந்து விலக்கி இருக்கார். இந்த மகானுடைய பிரசாதம் கிடைக்கிறது யோகியதை வேணும். அதனால இந்த இது போன்ற அனுபவங்கள்லாம் எங்களுக்கு வந்து கடந்த காலங்களில் இதெல்லாம் நிறைய இருந்திருக்கு. அதனால சொன்னேன், ஒவ்வொரு ஆராதனைக்கும் ஒவ்வொரு அனுபவத்தை ராயர் வந்து கொடுத்துட்டு இருக்கார் அப்படின்னு. போன பதிவுல சொல்லியிருந்தோம், ராயர் வந்து எப்படியெல்லாம் வந்து தன்னை வந்து வெளிப்படுத்தி கொண்டார் அப்படின்னு. அவர் அபரோக்ஷித ஞானி, தேவலோகத்து புஷ்பம், அவருக்கு விளம்பரம் தேவையில்லை. அபரோக்ஷித ஞானி, முக்காலமும் அறிந்தவர் அவர். இருந்தாலும் அவர் வந்து தான் தனக்குன்னு ஒரு அது ஒரு காலம் வரும் இல்லையா, அந்த பிருந்தாவனம் ஆகக்கூடிய காலம். ஏன்னா மனித பிறவி எடுத்தாச்சுன்னா அதெல்லாம் நம்ம இருக்கோம் இல்லையா. அத தனக்கே தெரிந்தாலும், முக்காலம் உணர்ந்த ஞானி தனக்கே தெரிந்தாலும் குருமுகமாகத்தான் உணர வேண்டும் அப்படின்றதுக்கு ஒரு சம்பவம். ரெய்ச்சூர் பக்கத்துல, ரெய்ச்சூர் அருகாமையில குஷமூர்த்தி அப்படின்ற ஒரு கஷேத்திரம். அங்க கிருஷ்ணத்வைபாயனர்னு ஒரு மகான் தன்னுடைய பிருந்தாவனம் இருக்கு. அவர் ஒரு பிடி சன்னியாசி, மகா தபஸ்வி. அந்த கிருஷ்ணத்வைபாயனருடைய அனுகிரகம் கிடைச்சிருக்கு அவருக்கு. அவர் தான் வந்து குரு, குரு மாதிரி. ராயர் வந்து ஜீவித்தமா இருக்கும்போது பூஜை பண்ணிட்டு இருக்கார் மடத்துல. திடீர்னு அந்த ராமருடைய பூஜையிலிருந்து எழுந்து மடத்துக்கு வெளியில போறார். பானத்தை பார்த்து நமஸ்காரம் பண்ணிட்டு, தண்டத்தை நமஸ்காரம் பண்ணிட்டு உள்ள வரார். அதை கை அப்படி நீட்டுறார். இதுதான் பார்த்திருக்காங்க. ஏதோ ஒண்ணு விழுந்திருக்கு, அது சரியா பார்க்க முடியல மற்றவங்களால. இவர் நேரா உட்கார்ந்தார், பூஜையை முடிச்சார். பூஜையில பொதுவா மகான்கள் எழுந்துக்க மாட்டாங்க. உட்கார்ந்தாங்கன்னா பூஜை முடிச்சிட்டு தான் எழுந்துப்பாங்க. இது மாதிரி வெளியில எல்லாம் போக மாட்டாங்க. அது ஒரு வித்தியாசமான ஒரு சம்பவம். அது சிஷ்யர்களுக்குலாம் அது ஒண்ணும் புரியல, என்ன நடக்குதுன்னே தெரியல. ஏன் ராயர் எழுந்து போனாருன்றது அப்ப பேச முடியாது, பேச மாட்டாங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ராயர்கிட்ட மொல்லமா கேட்கறாங்க, இந்த மாதிரி பூஜையிலேருந்து திடீர்னு மடத்துக்கு விட்டு வெளியில போனீங்களே, என்ன காரணம், இது வரைக்கும் அது மாதிரி நடந்ததே இல்லையே அப்படின்னு சிஷ்யன் கேட்க, ஒன்றும் இல்லை, எனக்கு எப்போ பகவான் என்னை அழைப்பான்னு கேட்டேன், அவர் எனக்கு ஒரு பதில் சொல்லிட்டு போனார் அப்படின்னு. அவர் ஆசீர்வாதம் பண்ணி அவர் ஜெபமாலை எனக்கு கொடுத்துட்டு போனார் அப்படின்னு சொல்லி அந்த மாலையை ஒரு போட்டுன்றதை காமிச்சார். அவர் என்ன சொன்னார்னா, எப்படி அப்படி அப்படி புரியல, மற்றவங்களுக்கு ஒன்றும் புரியல. கேட்குறாங்க, அது காலம் வரும்போது சொல்றேன் அப்படின்ட்டு. அதுதான் ராயருடைய பிருந்தாவனத்துடைய பிரவேசத்துடைய நாள். அவர் வந்து ஜேஷ்ட பூர்ணிமா அன்னைக்கு அவர் சித்தியாயிருக்கார். யாரு? கிருஷ்ணத்வைபாயனர். அந்த வருஷம் ராயரோட பிருந்தாவன வருஷம். அந்த ரெண்டு ரெண்டு ரெண்டுன்றது இரண்டு ஆண்டுகள் இரண்டு மாதம் இரண்டு நாட்கள். இரண்டு ஆண்டு இரண்டு மாதம் இரண்டு நாட்கள். இதுதான் சங்கேதமா சொல்லியிருக்கார் அவர். இதெல்லாம் மகான்களுடைய பரிபாஷைகள். இதெல்லாம் இதெல்லாம் வந்து அவ்வளவு ஈஸியா உணர முடியாது. இது ஒரு காலகட்டத்தில் சொல்றார் ராயர், உடனே சொல்லல, உடனே தெரிஞ்சு தெரிஞ்சிருமே சொல்லல, பிற்காலத்துல சொல்றார். தாம் தாம் பிருந்தாவன பிரவேசம் ஆகக்கூடிய அந்த நாளை சொல்லும் போது இந்த சம்பவத்தை மேற்கோள் காமிச்சு சொல்றார். இப்படிப்பட்ட மகான்கள் வாழ்ந்த பூமி, அவருடைய சன்னிதானத்துல இந்த விசேஷத்தெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு ஒரு சந்தோஷத்தை தருகின்றது. நாளைய நாள் அவர் பிருந்தாவன பிரவேசம் புரிந்த ஜீவ சமாதி அடைந்த அற்புதமான ஸ்ராவண பகுல துதி என்று சொல்லக்கூடிய அந்த அற்புதமான நாள் நாளைய தினம். நிறைய நிகழ்ச்சிகளை இங்க நம்ம ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம். காலம்பர அஞ்சு மணிக்கு கோ பூஜையோட சன்னிதானம் திறந்து முக்கணிகளால் மாப்பலா வாழை முக்கணிகளால் பஞ்சாமிர்த அபிஷேகம், அதனைத் தொடர்ந்து சுதர்சன ஹோமம், ஒரு நகர் நகர பிரவேசம், ஒரு சின்ன ஊர்வலம், அதை முடிஞ்சு பத்தரை மணிக்கு கனகாபிஷேகம், அர்ச்சனை, அலங்கார சந்தர்ப்பணை, மகாஜன அன்னதான சேவை. மாலையில் வந்து நம்ம நம்ம கலைமாமணி ஸ்ரீ நாகை முகுந்தன் அவருடைய சிறப்பான சொற்பொழிவு நிகழ்ச்சி, இதெல்லாம் நாளைக்கு ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம். நாளைக்கு மாலை ரதோத்சவம், தொட்டில் சேவெல்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் தான் நாகை முகுந்தனுடைய சொற்பொழிவு நிகழ்ச்சி. நாளைய மறுநாள் உத்தராராதனை. அன்னைக்கு காலையில கடலூர் கோபி அவர்களுடைய மன்னிக்கணும், அன்று காலையில நம்ம உடுப்பி மடாதீசர் ஸ்ரீ விஸ்வபிரசன்ன தீர்த்தருடைய சமஸ்தான பூஜை நடக்க போறது. சென்னையில் சாதுர்மாசம் அனுஷ்டித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மகானுடைய சாதுர்மாச இந்த காலகட்டத்துல சமஸ்தான பூஜை நம்ம மடத்தில் நடக்க போறது. அவர் அயோத்தியில பிரதிஷ்டை பண்ணின மகான், அவருடைய திருக்கரங்களால இங்க பூஜை நடக்க போறது. மகான்கள் தரிசனம் பண்றதே பெரிய விஷயம். அதுவும் சாத்துர்மாசத்துல தரிசனம்ன்றது பெரிய விஷயம். அதுவும் அயோத்தி போன்ற கஷேத்திரத்துல போய் ஒரு பெரிய காரியக்கிரமங்களை நிகழ்ச்சி வந்திருக்கக்கூடிய, சாதனை செய்து வந்திருக்கக்கூடிய மகான், அவருடைய ஆசி கிடைச்சி இந்த ஆராதனை காலத்துல நமக்கு அவருடைய அனுகிரகம் கிடைக்கிறதுன்றது ஒரு பெரிய விஷயம். அது ரொம்ப சந்தோஷமான சம்பவம். இது உத்தராராதனை நிகழ்ச்சியா வச்சிருக்கோம். இருபத்தஞ்சாம் தேதி வாலண்டியர்ஸ் டேன்னு ஒன்று செலிப்ரேட் பண்றோம். இங்க நம்ம மடத்தை பொறுத்த வரைக்கும் வாலண்டியர்ஸ்னுடைய சிறப்பு மிக சேவை மிக சிறப்பாக கருதப்படும். அந்த வாலண்டியர்ஸ்னுடைய ஒரு எல்லாம் க்ஷேமமா இருக்கணும், அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து வளம் சேர்க்க வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனையோட வாலண்டியர்ஸ் டேன்னு நம்ம செலிப்ரேட் பண்றோம். அன்றைய தினம் காலையில கடலூர் கோபி அவருடைய பாண்டுரங்க மகிமையினுடைய விசேஷ நிகழ்ச்சி இருக்கு. இப்படி நிறைய ப்ரோக்ராம் வச்சிருக்கோம். நாளைய தினமும் இதே போல ஒரு பதிவு இருக்கும். ராயருடைய பிருந்தாவன மகிமையை பற்றி ஒரு ரெண்டு மகிமை நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.